வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பெரியப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 2 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில் இந்த லைன் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரதுக்கு பார்த்தீங்கன்னா 15 அடியால் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. 2 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 2 வயது இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருடத்தில் பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. veeraiyan real எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குதுங்க, போர்வெல் இருக்குதுங்க, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. ஃப்ரீ இபி மட்டும் பார்த்தீங்கன்னா ஷேரில் வருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனியாக ஃப்ரீ இபிக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, அது வந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உப்பாறு இருக்கிறனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 2 ஏக்கர் 60 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடுங்க. நான் 2 வருடத்தில் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்புக்கு வந்துடுங்க. குறைந்த விலையில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 190 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 ஏக்கர் 60 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 35 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.